வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ஒரு மாற்றம் வருகிறது. இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. உங்கள் உள் உணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் ஒன். நீங்கள் குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ஒரு மாற்றம் வருகிறது. அது என்ன அந்த மாற்றம் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு, அல்லது என்ன மாற்றம் நமக்கு வருகிறது, அந்த மாற்றத்துக்காக நம்ம தயாராக இருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாசிப்பு. யாருடைய பேரு, ராசி, நட்சத்திரம்லாம் நம்ம இங்கே சொல்லி பார்க்கல, ஞாபகத்தில் இருக்கட்டும். இது ஒரு பொதுவான வாசிப்பு, குரூப் ஒன். சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு மாற்றம் வருகிறது. இவர்களுக்கு ஒரு மாற்றம் வருகிறது. அது என்ன அந்த மாற்றம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். டெரோ என்ன செய்தி சொல்றாங்க? ஒரு மாற்றம் வருகிறது. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு மாற்றம் வருகிறது அப்படிங்கிறதுல இங்க ஒன்று, இரண்டு, மூன்று, நம்ம மூன்று செய்திகள் எடுத்திருக்கோம். அதன் பிறகு ஆரக்கல்னு ஒரு செய்தி நம்ம எடுக்க போறோம். குரூப் ஒன்று, வாவ், மாற்றம் ஒன்று வருகிறது அப்படிங்கும் பொழுது the world. கண்டிப்பாக இங்க ஒரு சில பேர் வந்து கடல் தாண்டி நீங்க போக போறீங்க, அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. கடல் தாண்டி போறது, அந்த ஊர்ல போய் வேலை செய்யறது அப்படிங்கிறது. அப்ப இருக்கிற இடத்துல நிறைய ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. அதுதான் ஏன்னா வேர்ல்ட் அப்படிங்கிறது ஆங்கிலத்துல சொல்லுவாங்க நெக்ஸ்ட், அடுத்து the world is going to be oyster அப்படிங்கிறது. அப்ப இப்பொழுது இது வரைக்கும் நடந்தது வந்து ஒரு கசப்பான ஒரு ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்கோம், ஒரு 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 பாடத்தை கொடுத்துருக்கோம். நிறைய அனுபவங்களை கற்றுக்கிட்டும் இருந்திருப்பீங்க, நிறைய பாடத்தையும் நீங்கள் கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேலும் உங்களுக்கு வர போகிறது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பாகவே உங்களுக்கு அமையும். இந்த வேர்ல்ட் அப்படிங்கிறது வேறு ஒரு ஊருக்கு போகிறது, அந்த ஊரில் போய் வேலை செய்கிறது, அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் the world. அது மட்டும் இல்லாமல் சொந்த தொழில் ஒன்று ஆரம்பிக்கிறதும் ஒரு சில பேர் வந்து இந்த செய்தி இங்கே சொல்ல வராங்க. So the world is all about வேறு ஒரு ஊருக்கு போகிறது, ஒரு சின்ன பயணம். அந்த பயணத்தை நோக்கி தான் உங்களுடைய அடுத்த கட்டம், ஒரு ஒரு மாற்றம் அங்கிட்டு தான் உங்களுக்கு வர இருக்கு அப்படிங்கிறது சொல்றாங்க. குறிப்பிட்ட ஒரு சின்ன குரூப்புக்கு மட்டும் ஏதேனும் சொந்த தொழில் ஒன்று ஆரம்பிக்கிறது கூட வேறு ஒரு ஊர்ல போய் நீங்க ஆரம்பிக்கிறது, அது மட்டும் இல்லாம வீடு மாறுறது, இருக்கிற இடத்தையும் புதுப்பித்து வாழ்றது, அந்த மாதிரியான ஒரு செய்தி. ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல என்ன செய்தி சொல்றாங்க? டெத். அதே தாங்க நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன் இல்லையா, இது வந்து மாற்றம் ஒன்று வர இருக்கு அப்படிங்கிறதுக்கும் உங்களுக்கு வந்த செய்திகளும் அதுக்கு ஏத்த இந்த தலைப்புக்கு ஏத்தவாறு போலதான். ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல டெத் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு மாற்றம், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். நான் இப்ப முன்ன மாதிரி இல்லை, நான் இப்ப நிறைய மாறிட்டேன், நிறைய திருத்திக்கிட்டேன், திருந்திட்டேன். அண்ட் டெத் அப்படிங்கிறது நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, இந்த மாற்றம் ஒன்று வர்றதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில நிறைய பாடங்கள், அனுபவங்கள் நீங்க சேகரிச்சிருப்பீங்க, கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதுதான் அதுதான் இந்த டெத். அப்போ பழசெல்லாம் ஏதோ ஒரு விஷயம் உங்களை விட்டு விலகி போகுது, நீங்களும் தயாரா இருக்கீங்க, அதுல இருந்து நான் விலகி வரப்போறேங்க, விலகி போயிட்டேன், இனிமேல என்னுடைய வாழ்க்கையில வரப்போறது எல்லாமே ஒரு புதுசு, புது மாற்றம், ஆசீர்வாதங்கள் தான் அப்படிங்கிறது இந்த இரண்டு செய்திகளையும் சொல்றாங்க. கடைசி செய்தியும் பார்ப்போம். Five of Pentacles. Five of Pentacles நினைக்கிறேன் இது ஏற்கனவே நடந்த ஒரு விஷயமா இருக்கும் குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு. நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, கண்டிப்பாக உங்களுக்கு இங்க கசப்பான அனுபவங்கள் இருந்திருக்கு. ஃபைவ் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது ஏமாந்து போயிட்டோம், காசு கொடுத்து ஏமாந்து போயிட்டோம். ஆஹ் அது மாதிரி அல்லது எனக்கு எனக்கு வந்து தரேன்னு சொன்னாங்க, இன்ன வரைக்கும் எனக்கு அந்த செய்தி வரலை, எனக்கு இன்னும் ஒன்றும் செய்தி இன்னும் வரல, நான் ரொம்ப ஏமாந்து போயிட்டேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம என்னை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் இந்த ஃபைவ் ஆஃப் பென்டகிள்ஸ். ஆனா இங்க வந்து முதல் செய்தியை என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய முதல் விஷயங்கள் நடந்தது, முதல் அத்தியாயத்துல நடந்த விஷயங்கள் அனைத்தும் உனக்கு வந்து ஒரு அனுபவம் தான், தெரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடம். பட் இதுக்கப்புறம் வந்து ஒரு தொடக்கம், ஏதோ ஒரு தொடக்கம் இருக்கு. இது வந்து கஷ்ட காலங்கள் போய் ஒரு தெய்வீக காலம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் the world. அப்ப நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு பயணம், வேறொரு ஊருக்கு போறது, வீடு மாறுறது, சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது, வேலை மாற்றங்கள் ஏற்படுறது, அல்லது வேறொரு ஊர்ல போய் சொந்த தொழில் ஒண்ணு செய்ய செய்ய ஆரம்பிக்கிறது, தன்னை திருத்திக்கிறது, தன்னை மாத்திக்கிறது, உடற்பயிற்சி செய்யறது, சாப்பாட்டுல சில மாற்றங்களை தெரிவிக்கிறது, அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் இங்க முழுசாகவே சொல்லப்படுது. கடைசியாக என்ன அறிவுரை சொல்றாங்கன்னு பார்க்கலாம். அதன் பிறகு நம்ம ஆரக்கல் செய்திகளை நம்ம எடுக்க போறோங்க. அவங்களும் என்ன ஒரு அறிவுரை சொல்றாங்கன்னு பார்க்கலாம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு மாற்றம் வருகிறது. இவர்களுக்கு என்ன அந்த மாற்றம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இங்க தி சேரியட், அதேங்கப்பா அதே தாங்க. உங்களுக்கு எடுக்கும் பொழுதும் நேர்மறையான ஒரு செய்தி, முடிக்கும் பொழுதும் மிகவும் நேர்மறையான ஒரு செய்தி. கண்டிப்பாக குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் பயணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. வேறு ஒரு ஊருக்கு போறது, வீடு மாறுது, வீடு மாற்றம், சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது, அதுல தான் ரொம்ப ஃபோக்கஸ்டா இருப்பீங்க. நீங்க ரொம்ப மாறிட்டீங்க, முன்ன மாதிரி கிடையாது. சோம்பலா இருக்கிறது, அலட்சியப்படுத்துறது, தள்ளி போடுறதுலாம் இனிமேல் என்கிட்ட நடக்காது. நான் இப்பொழுது ஒரு வேறு ஒரு புது நபராக நான் இருக்கேன். So chariot is all about a movement, ஒரு பயணம் நோக்கி போகிறது. இனிமேல் என்னுடைய வாழ்க்கை பயணம் வந்து ஒரு நேர்மறையாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதும், நான் வந்து வேறொரு ஊருக்கு நான் போகிறேன், அங்கே போய் என்னுடைய வாழ்க்கையை நான் புதுசாக தொடங்க போகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த சேரியட். ஸோ சேரியட்ல மறைமுகமான இன்னொரு செய்தி என்னன்னா, வெற்றியும் வளர்ச்சியும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு group one. And chariot is also about ஒரு சின்ன பயணம், ஆனால் அது மிகவும் ஆரோக்கியமானதாகவே இருக்கும். குறிப்பிட்டவர்களுக்கு இந்த பயணம் மூலமாக சில மாற்றங்கள் உங்களை நோக்கி வரும்.
நம்ம ஆரக்கிள் செய்திகளை நம்ம ஷஃபிள் பண்ணி எடுத்துடலாம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு மாற்றம் வருகிறது. இவர்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க ஆரக்கிள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க, நம்ம அவங்கள பார்ப்போங்க அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. ட்ரஸ்ட் ஆர் காஷன், அதே தான். அப்போ டூ ஹார்ட்ஸ் மீட். அப் அப்போ நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த சின்ன பயணத்துக்கு பிறகு ஒரு மாற்றம் உங்களை நோக்கி வருது அப்படிங்கும் பொழுது டூ ஹார்ட்ஸ் மீட். அப்போ ஏதோ சில விஷயங்கள் ஒத்து போக போகுது. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஏற்கனவே ஒத்து போகாத சில விஷயங்கள் இந்த முறை உங்களுக்கு ஒத்து போகும், நம்புங்க. அதே சமயத்துல கவனமாகவும் இருங்க. ஏன்னா நீங்க ஏற்கனவே பண ரீதியாகவோ அல்லது ஒரு எப்படி சொல்றது ஒரு ஒரு வார்த்தையை நம்பி ஏமாந்து போனது, இதெல்லாம் உனக்கு ஏற்கனவே நடந்திருக்கு. That's the reason why they said caution. அப்படின்னா கவனமாகவும் இருந்துக்க, எல்லாமே நீ நம்பிராத, உன்னை நம்பு, உன்னுடைய பலத்தை நம்பு, நீ மாறணும்னு நினைக்கிறது எல்லாமே உனக்கு கிடைக்கும். அதனால நேர்மறையாக போ, வெற்றி நடையை கண்டிப்பாக போடுவீர்கள். குரூப் ஒன் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் டூ. நீங்கள் குரூப் டூவை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா ஒரு மாற்றம் வருகிறது அப்படிங்கிறது தான். இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு, அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. டெரோவை நம்ம ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம். அதன் பிறகு ஆரக்கிள் அவர்களையும் நம்ம ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம். யாருடைய பேர் சொல்லியோ ராசி நட்சத்திரம்லாம் சொல்லி நம்ம இங்கே பார்க்கல. இது ஒரு பொதுவான வாசிப்பு. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு மாற்றம் வருகிறது. என்ன அந்த மாற்றம்? குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு மாற்றம் வருகிறது. என்ன அந்த மாற்றம்? நம்ம இங்க மூன்று செய்திகள் எடுத்திருக்கோங்க. பார்ப்போம். முதல் செய்தி என்ன சொல்றாங்க? த லவர்ஸ். வாவ், லவர்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆமா, இங்க வந்து குறிப்பிட்டவர்கள் ஏதேனும் தொழில் ஒண்ணு ஆரம்பிக்கலான்ட்டு ரொம்ப விருப்பப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது அனைத்தும் கைகூடும். அது நீங்க தனியா செய்யறதா இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு நபரோட சேர்ந்து செய்யறதாக இருந்தாலும் சரி, அல்லது பல நபர்களோட நீங்க சேர்ந்து அந்த தொழிலை செய்யறதா இருந்தாலும் சரி, அது அனைத்தும் நல்லபடியாகவே கைகூடும். லவர்ஸ் அப்படிங்கிறது இது கைகூடும் அப்படிங்கிறது தான் ஒரே செய்தியில என்னால சொல்ல முடியும். ஆனா இது வந்து உங்களுக்கு பிடிச்சி செய்யறது. ஆமாங்க, நானே வந்து ரொம்ப நாளா நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நான் விருப்பப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது வந்து எனக்கு கை கூட போகுது. குறிப்பிட்டவர்கள் வந்து நீண்ட நாள் ஏதோ ஒரு பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஏதோ ஒரு பரீட்சைக்காக நீங்க படிச்சுக்கிட்டே இருந்து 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 இந்த முறை உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் உங்களை நோக்கி வர்றது. ஆனா ஓகே, நீங்க பாஸ் ஆயிட்டீங்க, அந்த பரீட்சையும் வந்து உங்களுக்கு பின்னாடி ஒரு நல்ல மார்க்ஸை கொடுத்துட்டு அதன் பிறகு நீங்க ஒரு நல்ல உத்தியோகத்துல போய் உங்களுக்கு பிடித்த ஒரு உத்தியோகத்துல போய் நீங்க உட்கார்றீங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு. உறவு சம்பந்தமாகவும் பார்த்தாலும் இது வந்து எனக்கும் உன்னை பிடிச்சிருக்கு, நீ என்ன சொல்றாங்க பொழுது அவர்களுக்கும் உங்களை இங்க பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல செய்தி தான் இங்க வந்திருக்கிறாங்க. குரூப் டூ ஒரு மாற்றம் வருகிறது. த ஹை பிரிஸ்டஸ். ஹை பிரிஸ்டஸ்ன்னு சொல்லும் பொழுது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ரொம்ப டெக்டா இருப்பீங்க, ரொம்ப கரெக்டா இருப்பீங்க. மற்றவர்கள் உங்களை மதிக்கும்படி இருப்பீங்க. நீங்களும் மற்றவர்களுக்கு சமமான மரியாதையும் கொடுப்பீங்க. இது எல்லாமே நல்லா இருக்கு. கரெக்டா உடுத்துவீங்க. உடுத்துறதுலே பார்க்கும் பொழுது மற்றவர்கள் உங்களை வந்து ரசிக்கும்படி நீங்க இருப்பீங்க. அதே சமயத்துல ஆஹ் மற்றவர்களும் வந்து உங்களை மதிக்கும்படியும் இது எல்லாமே நல்லா தான் இருக்கு. உறவு வாசிப்பு படி பார்க்கும் பொழுது த லவர்ஸ் இந்த ஹை பிரிஸ்டஸ் வந்து கவனமாக ஒருத்தவங்கிட்ட நீங்க அன்பு சொல்ல போறீங்க அல்லது ஒரு வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க, திருமணம் சம்பந்தமான ஒரு விஷயமா இருந்தாலும் தீர விசாரிங்க. எதுவும் உங்களை விட்டு எப்படி சொல்றது, உங்களுக்கு எதையும் மறைக்காமல் இருக்கணும். மறைச்சி நான் இதை சொல்லிட்டேன், நான் இதை உன்கிட்ட பொய் சொல்லிட்டேன், ஆஹ் அந்த மாதிரியான ஒரு விஷயத்திலையும் கவனமாக இருக்கிறது. அது வந்து உறவு ரீதியாக ரீதியாக நான் சொல்றேன், உறவு சம்பந்தமான ஒரு இதுதான் இது. அப்ப நீங்க வந்து உங்களை வந்து வரன் தேடுறீங்க, திருமணம் பண்ணிக்க போறீங்க, நிச்சயம் பண்ண போறீங்க அப்படின்னாலும் எல்லாமே நல்லா தானே இருக்கு, நல்லபடியா கை கூடும். ஆனா இங்க யாரோ ஒருத்தவங்க எதையாவது மறைக்கிறாங்க, பொய் சொல்றாங்க, ஆஹ் நான் மறைச்சி சொல்லிட்டேன், நான் பொய் சொல்லிட்டேன், அந்த மாதிரியான சில விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக தீர விசாரிப்பதே மிகவும் நல்லது. ஏதேனும் ஒரு முடிவை எடுக்கிறீங்கன்னா உங்கள் மீது சந்தேகம் படாதீங்க. அதை தீர விசாரிச்சுட்டு இது எனக்கு நல்லதா, வளர்ச்சி இருக்கா, இது வந்து நல்லா ஒத்து போகுமா அப்படிங்கிறது கலந்து உரையாடி பண்றதும் மிகவும் நல்லது. இன்னும் ஒரு செய்தியை நம்ம பார்ப்போம், அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. வாவ், சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ். அதே தாங்க நான் இப்ப தானே சொல்லிட்டு இருந்தோம், தீர விசாரிக்கிறது, விட்டு கொடுத்து போறது, ஆரோக்கியமான கலந்து உரையாடி முடிவுகளை எடுக்கிறது, அதே தான் இந்த six of pentacles. There is a reciprocation. நான் இவ்வளவு முயற்சி போட்டேன், எனக்கு அங்கிட்டு இருந்து ஒரு நல்ல பதில் கிடைக்குது. ஒன்று, நான் இவ்வளவு முயற்சியும் பயிற்சியும் போட்டேன், நான் எனக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வரப்போகுது, இதுக்கப்புறம் எனக்கு நல்ல உத்தியோகமும் கிடைக்க போகுது. அதுதான் இந்த இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி, விட்டு கொடுத்த ஆரோக்கியமாக பேசுறது, தீர விசாரித்து நீங்க போனீங்கன்னா அவர்களும் உண்மையை உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஆமாங்க, நான் இந்த மாதிரி முன்னாடி ஒரு பொய்ய சொல்லிட்டேன், இந்த மாதிரி நான் மறைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, ஆஹ் அந்த மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து நீங்க போவீங்க. அதுவும் உங்களுக்கு நல்லபடியாகவே அமையும். இது எல்லாமே நல்லா இருக்கு இல்லையா? குறிப்பிட்டவர்கள் ஏதேனும் கொஞ்சம் பரிகாரங்கள் நீங்க செய்யணும்னு விருப்பப்பட்டது, தான தர்மங்கள் ஏதேனும் செய்யணும்னு நீங்க ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக செய்யுங்க. ஸோ என்ன மாற்றம் வருகிறது அப்படின்னா, நீங்க நீண்ட நாளாக போட்டுக்கிட்டு இருந்த அந்த முயற்சிகள் அனைத்தும் கைகூட போகுது, நல்ல ரிசல்ட்ஸ் வரப்போகுது. ஏதேனும் உறவு ரீதியாகவும் வந்து ஒருத்தவங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆமாம் நான் ரொம்ப நாளாக இவங்க பின்னாடி நான் தொடர்ந்து எனக்கு இவங்களை பிடிச்சிருக்கு, நானும் அவங்களும் நல்ல நட்பில் தாங்க இருந்தோம், இப்பொழுது நான் என்னுடைய அன்பை சொல்ல போகிறேன் அப்படின்னாலும் அதுவும் இங்கே கை கூடும். But heart of the reading is make sure யாரும் பொய் சொல்கிறதோ எதையும் மறைக்காதீங்க, தீர விசாரிங்க. உத்தியோக ரீதியாகவோ நீங்கள் நல்ல முயற்சி போட்டுட்டு நல்ல ஒரு இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கும் அங்கே நல்லபடியாக ஒரு ரிசிப்ரோகேஷன், எனக்கு ஓகே, எனக்கு உன்னுடைய ரெஸ்யூமே எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் இந்த உத்தியோகத்தில் கலந்துக்க போகிறீங்க, நீங்களும் எங்களுடைய டீமில் ஒரு ஒரு ஃபேமிலி மெம்பராக ஆயிட்டீங்க, அந்த மாதிரி சொல்லும் பொழுதும் you will know how to carry yourself. உங்களுக்கே தெரியும் நம்மளை நம்மளை வந்து எப்படி நம்மளை கொண்டுட்டு போகணும், நம்மளும் மற்றவங்களை மதிக்கணும், மற்றவர்களும் நம்மளை மதிக்கும்படி நீங்கள் நடந்துப்பீங்க. ஒரு அழகான மாற்றம் வருகிறது, நல்ல ஒரு செய்தி. கடைசியாக ஆரக்கல் என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு மாற்றம் வருகிறது. அது என்ன அந்த மாற்றம், என்ன அறிவுரை சொல்றாங்க ஆரக்கல்? ஒரு மாற்றம் வருகிறது. குரூப் டூ இவர்களுக்கு என்ன அந்த செய்தி? இது ஒருவேளை எச்சரிக்கையா கூட இருக்கலாம் ஒரு சில பேருக்கு. பிளேஃபுல்னஸ், விளையாட்டுத்தனம். A litter of puppies tumbles joyfully. அதே தான், இது கிட்டத்தட்ட ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். லவர்ஸ் அப்படிங்கிறது ஒன்றுக்கு பல பேர். அதே மாதிரி இங்கேயும் நீங்க பாத்தீங்கன்னா பிளேஃபுல்னஸ், அனைவரும் ஒன்னா சந்தோஷமாக குதூகலமாக குதூகலமாக இருந்தது. அப்ப நீண்ட நாள் முயற்சி போட்டிருப்பீங்க, பயிற்சி, ஆமாங்க நான் been doing a lot of hard work, விடாமுயற்சியோட இருந்திருப்பீங்க. நல்ல செய்திகள், நல்ல வரன்கள் அனைத்தும் கை கூடுது. இது மிகவும் சந்தோஷமாக இருக்கும், குதூகலமாகவே உங்களுக்கு அனை அமையும், அனைத்தும் கை கூடும். அதான் நம்ம சொன்னா இல்லையா, அப்படியே நீங்க வந்து ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டீங்க, ஆமாங்க அந்த அந்த மாப்பிள்ளையோ அல்லது அந்த பொண்ணோ வந்து ஏதோ என்கிட்ட பொய் சொல்லிட்டாங்க, ஆனா நீங்க அந்த உண்மையை கண்டுபிடித்த பிறகு அவர்களே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க, என்னை மன்னிச்சிருங்க அந்த மாதிரி நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா. அதன் பிறகு நான் என்ன சொல்லியிருந்தேன்னா இது அதுவும் நல்லபடியாகவே உங்களுக்கு கை கூடும். அதுதான் இந்த செய்தியும். ஸோ என்ன பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் சரி, அது அழகாக கை கூடும். உங்க மனசுக்கு ரொம்ப ஒரு இதமாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். இது ரொம்ப லேட் ஆயிட்டோ, நம்ம ரொம்ப நேரம் கழித்து இதுக்கு நம்ம சரி சொல்லிட்டோமோ அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க. உங்க மனசுக்கு சந்தோஷத்தையும் திருப்தியும் தரக்கூடியதாகவே இது அனைத்தும் அமையும். வாழ்த்துக்கள் குரூப் டூ. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்புங்க. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.